அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு 2/8/2024 முதல் 8/8/2024 வரை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சூரியன் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. ராசிக்கு மிகவும் சகாயமானவரான சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் துணிச்சலுடன் பல முடிவுகளை சிறப்பான முறையில் எடுப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடி திட்டமிட்ட காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் கிடைக்கிறது. தொழில் வியாபார ரீதியாகவும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சனி வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனி பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு அஷ்டம சனி போன்ற பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. சின்ன சின்ன கவனக்குறைவுகளால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம். எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் நிச்சயமாக இல்லை என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராகு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. சுகஸ்தானமாகிய நான்கில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சில நேரங்களில் எதிர்மறையான சிந்தனை அவ்வப்போது மனதில் தோன்றலாம். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஏற்படலாம். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். ஆதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 4ஆம் தேதி முதல் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். எடுத்த காரியங்கள்ல வெற்றி வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழ்நிலையில் முழு சுபகிரகமான குரு விரயத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு மிக முக்கிய கிரகங்கள் விரயஸ்தானமாகிய 12இல் சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விரய செலவுகள் அதீதமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் உண்டு. அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே இந்த வேளையில் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். தேவையில்லாத விரய செலவுகளை தவிர்ப்பதற்கு முக்கியமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் விரய செலவுகளை தவிர்த்து தேவையற்ற சிரமங்களையும் விலக்குவதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற 3ஆம் தேதி ஆடி பெருக்கன்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அத்தோடு புதிய பணிகளையும் மேற்கொள்ளலாம். மிக பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும். அதே போன்று 4ஆம் தேதி ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். இதை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் தத்தளித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு நிலையான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக வாரி வழங்கக்கூடிய யோகத்தை ஆடி அமாவாசை வழிபாடானது மிக முக்கியமாக கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.